ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம வந்திருக்கிறது நாலுமாவடி இயேசு விடுவிக்கிறார் தேவனுடைய கூடாரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோவில் அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Thoothukudi Village Man Keba. நான் இன்னைக்கு காலையில ஆத்தூருக்கு போயிட்டு, அதாவது நாசரேத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது குறும்பூர்ல சரியான கூட்டம். காலையில 7:45 மணி அவ்வளவு கூட்டம். எதுக்குன்னு பார்த்தா நம்ம நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்துல கடைசி சனிக்கிழமை நடக்கிற திறப்பின் வாசல் உபவாச கூட்டத்துக்கு தான் இவ்வளவு கூட்டம். அதாவது உபவாச கூட்டம் தொடங்குறதே 10:30 மணிக்கு, காலைல 7:30க்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம். மக்கள் கிட்டத்தட்ட அப்பவே ஒரு 10,000 பேருக்கு மேல மக்கள் கூடி இருந்திருப்பாங்க. அதை எதுக்கு இப்ப எடுத்து போடுறேன்னா, முக்கியமா இந்த அகத்தியன் மாதிரி ஆட்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த அகத்தியன் என்ன பண்றாருன்னா, அதாவது நம்ம கிறிஸ்தவத்தை சீர்குலைக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்கு. அது எந்த கூட்டம்னு உங்களுக்கே தெரியும். அந்த கூட்டத்துக்கு ஒரு கைகூலியா தான் இவர் செயல்பட்டு இருக்காரு. காசு வாங்கி கொண்டு இப்படி, அதாவது நம்ம கிறிஸ்தவ மக்கள் வச்சிருக்கிற அந்த ஒரு விசுவாசத்தை கெடுக்கிறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கெடுப்பாங்க மக்கள் மத்தியில. இந்த ஊழியக்காரர் சரியில்லை, இந்த ஊழியக்காரர் சரியில்லைன்னு கெடுப்பாங்க. இதுதான் உங்களுடைய ப்ராஜெக்ட். கடைசியில மொத்தத்துல கிறிஸ்தவமே சரியில்லை அப்படின்னு சொல்ல வைப்பாங்க நம்மள. அதுக்குதான் அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அகத்தியன் மாதிரி ஆட்களுடைய பேச்சையோ இந்த வீடியோவையோ யாரும் பார்க்காதீங்க. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும் கூட நீங்க பார்க்காதீங்க. அவர் சொல்றதே அதாவது குறை சொல்றதுக்குதான். இப்படி பண்ணா தப்பும்பாரு, அப்படி பண்ணா தப்பும்பாரு. அது என்னன்னு சொல்றதுன்னா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், நான் இயேசு கிறிஸ்துவ சொல்லல, ஆனா இவங்கள சொல்றேன் அப்படிம்பாரு. அதாவது நம்மளை மயக்குவாரு, மக்களை மயக்கி ஊழியக்காரங்களை மட்டம் தட்டி கடைசியில என்ன சொல்லிடுவாரு, கிறிஸ்தவத்தை மட்டம் தட்டுறதுக்கு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, கிறிஸ்தவத்தை சீர்குலைக்கணும். அதுக்குதான் இயேசு கிறிஸ்துக்காக உண்மையும் உத்தமமா ஊழியம் செய்யற முக்கியமான ஊழியக்காரங்களை டார்கெட் பண்றதுதான் இவருடைய வேலை. இவர் எதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி அகத்தியன் அவர்கள் இயேசு விடுவிக்கிறார் அந்த உள்ளுக்குள்ள போய், அதாவது வெளியில நின்று கிடையாது, உள்ளுக்குள்ள போய் அவர் வந்து தன்னுடைய பிரசங்கத்தை எதுக்கு மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கணும்? ஏற்கனவே நம்ம மோகன் சிலாசர் அண்ணன் பல ஊழியக்காரங்க உள்ள பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க உள்ள மக்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவ படிப்படியா ஏற்றுக்கொண்டு வராங்க. உங்களுடைய போதனை யாருக்கு தேவை தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு தான் தேவை. அதை விட்டுட்டு நீங்க இங்க வந்து, அதாவது உள்ளுக்குள்ள போய், அது வந்து எந்த இடத்துக்குள்ளுமே அவங்க இடத்துக்குள்ள போய் பண்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த அகத்தியன் போன்றவர்கள் செய்யறது வந்து கிறிஸ்துவ மக்களை சீர்குலைக்க தான். கிறிஸ்துவ மக்கள் விழித்திருங்க, இந்த மாதிரி ஆட்கள் சொல்ற போதனையை கேட்காதீர்கள், இவர்களை ஊக்கப்படுத்தாதீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்துக்காகவும் இந்த இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்காகவும் பிரேயர் பண்ணிக்கங்க. முக்கியமா மோகன் சிலாசரஸ் அண்ணனுக்காகவும் அவங்கள் மனைவிக்காகவும் அனைவரும் பிரேயர் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். வேற ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.